எடப்பாடி பழனிசாமிக்கு மிரட்டல் விடுக்கிற மாதிரி பேசுறீங்க. ஒண்ணு பொதுச்செயலாளர் பதவியை வந்து விட்டு கொடுக்கலாம், வெளியேறலாம், விரட்டி அடிக்கப்படுவான்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா,
இது அச்சுறுத்துற மாதிரி இல்லையா?
இது எப்படி அச்சுறுத்த முடியும்? 1.5 கோடி தொண்டர்களின் உரிமையை அராஜகத்தின் மூலம், வன்முறை மூலம் பறித்துக் கொண்ட எடப்பாடி பழனிசாமிக்கு அதுதான் ஒரே வழி. அவர் ஒன்று தானாகவே ராஜினாமா செய்யணும், இல்லாட்டி 1.5 கோடி தொண்டர்களும் விரட்டி அடிப்பார்கள்.
ஆனா இப்ப அமமுக வந்து தொகுதி பங்குல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. நம்ம எப்ப ஆரம்பிக்க போறோம்?
கூடிய விரைவில் உங்களிடம் சொல்லிவிட்டு தான் பேச்சுவார்த்தையை தொடங்குவோம்.
இந்த தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, நாள் நெருங்கிட்டு இருக்கு. நீங்க இப்ப கூட்டம் நடத்திட்டு இருக்கோம்.
இப்போதானே ஆரம்பிச்சிருக்காங்க.
இல்ல, ஏற்கனவே அதிமுக வந்து பாஜக விட்டு வெளியில வருது. இந்த 8 தேர்தல் 9 தேர்தல் தோல்வின்னு சொல்றீங்க. எல்லா தேர்தலுமே பாஜகவோட கூட்டணி இருந்தாங்க. இப்ப வந்து சிறுபான்மை மக்களை ஓட்ட வாங்குறதுக்காக பாஜக விட்டு விலகி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. நம்ம பாஜக விட்டு தமிழ்நாட்டுக்கு வேற பல்வேறு குற்றச்சாட்டு எழுப்புறாங்க. தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யல அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு.
இல்ல, 10 ஆண்டு காலம் ஒரு தலை சிறந்த ஆட்சியை இந்திய திருநாட்டில் நிகழ்த்தி காட்டிய பெருமை மாண்புமிகு பாரத பிரதமர் மிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை சாரும்.
அவங்களோட கூட்டணி அமைக்கிறதா இருக்கீங்க.
அதற்காகத்தான் உலகத்திலே இருக்கின்ற 200 வளர்ந்த நாடுகள், 200 வளர்ந்த நாடுகள் திரு நரேந்திர மோடியினுடைய நிர்வாக திறமையை பாராட்டி கொண்டிருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு இருக்கிற வரும் நிலைமை. தமிழகத்திலேயோ இந்தியாவிலோ சிறுபான்மை இன பெருமக்களுக்கு எந்த நேரத்திலும் எங்கும் அச்சுறுத்தல் இல்லை, அசம்பாவிதம் நடக்கவில்லை, கொடுமைகள் நடக்கவில்லை. அவர் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தால், ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் கூட சிறுபான்மையின பெருமக்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்துதான் அவரை வெற்றி பெற செய்ததுதான் என்பதுதான் வரலாறு.
மோடி இப்ப பேசியிருக்காரு சார், 400 தொகுதிக்கு மேல பாஜக வந்து மீண்டும் வெற்றி பெறும் சொல்லியிருக்காரு.
Sir sir
370 இடங்கள்ல பாஜக மட்டும் வெற்றி பெறும் சொல்லியிருக்காரு. 400 இடங்கள்ல தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அது அவருடைய கட்சியில் அவர் கொண்டிருக்கிற நம்பிக்கை, மக்கள் அவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையை காட்டுகிறது.
தேசிய கட்சிகள் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ அதிமுகவோ திமுகவோ அந்த தலைமையில தான் வந்து கூட்டணி சந்திச்சாங்க. இப்ப வந்து அது மாறுபடுமா? இந்த தடவை பாஜக தலைமையில தான் நீங்க வந்து இங்க நாடாளுமன்ற
இந்த தேர்தலை பொறுத்தவரை நாடாளுமன்றத்திற்கான தேர்தல், இந்திய திருநாட்டை யார் ஆள வேண்டும் என்பதுதான் இந்த தேர்தலுடைய முடிவாக இருக்கும். இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் இந்திய அளவில் தேசிய கட்சியாக தனிப்பார்மையோடு வருகின்ற நிலைமை இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையை பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டுமே இருக்கிறது.
இல்ல, இது வரைக்கும் AIADMK திமுக அந்த தலைமையில தான் இருந்திருக்கு.
sir TTV sir TTV
இந்த தடவை அது மாறுபடுமான்னு
இல்லை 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 இல்லை, நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய கட்சியுடைய தலைமையாக இருக்கும். சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் தேர்தல்
sir TTV OPS BJP 3 பேரும் பேச்சுவார்த்தை.
தேசிய ஜனநாயக கூட்டணி தான் போன தேர்தலையும் இருந்தது. அதுதான் அண்ணன் சொல்றாரு.
என்டிஏ கூட்டணி தான் இருந்தது.
சார், பிஜேபியோட டிடிவியும் ஓபிஎஸும் பேச்சுவார்த்தை தொடங்கிறது அப்படிங்கிற சொல்றாங்க. டிடிவி வந்து 2 தொகுதி கேட்டிருக்காரு அப்படிங்கிற தகவல் வருது. அது உண்மையா? நீங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டீங்களா?
எனக்கு தெரிந்த வரையில் ஆதாரம் இல்லாத அது உண்மையாக இல்லை.
ஏற்கனவே நம்ம சசிகலா போன கடந்த முறை வந்திருக்கும் போது சசிகலா எப்ப சந்திக்கிறேன்னு கேட்டோம். அண்ணாவோட நினைவு தினத்தன்னைக்கு நீங்க சசிகலா வந்து நேர்ல சந்திச்சீங்க.
இல்லை, அது வந்து நான் பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு திரும்புகிற வழியில் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் உள்ளே அந்த கேம்பஸ்குள் நுழைந்தார்கள். நாங்கள் சந்தித்தோம், மரியாதை நிமித்தம் சந்தித்தோம். முடிச்சுக்கிறேன் நான். அந்த சந்திப்பில் எந்த அரசியல் நாங்கள் பேச
சற்று முன்னாடி 64 சிறைவாசிகள் வந்து இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வதற்கு ஆளுநர் ஒப்புதல் அளிச்சிருக்காரு. இதுக்கு தகவல் வருது. அதை நம்ம எப்படி சார்
வரவேற்கிறோம்? கவர்னர் ஒப்புதல் கொடுத்துட்டார்ல.
வரும் தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடும் உறுதியா சொல்றீங்க. எதன் அடிப்படையில் இவ்வளவு நம்பிக்கையா சொல்றீங்க?
மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள்.
இல்ல, அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து விலகி இருக்கிறதுனால வந்து உறுதியா சொல்றீங்களான்னு கேக்குறேன்.
எப்படி
பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சிருக்கனால இந்த சின்னம் நமக்கு தான் கிடைக்குங்கிற நம்பிக்கையில சொல்றீங்க.
நீங்க உங்களுடைய யூகங்களுக்கெல்லாம் எப்படி பதில் சொல்ல முடியும்?
தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்தமா பெரும்பாலான
அதாவது அண்ணன் தர்ம யுத்தம் ஆரம்பிக்கும் போது 11 எம்எல்ஏக்கள் தான். அப்ப ரெட்டலை சின்னம் முடக்கப்பட்டது. இப்ப வந்து கோர்ட்ல இருக்கு, சிவில் கோர்ட்ல வழக்கு இருக்கு. வழக்கு முடியும் தர ரெட்டலையை முடக்கணும்னு தேர்தல் கமிஷன் மனு கொடுத்து தேர்தல் கமிஷன் அதை அங்கீகரிச்சா என்ன பண்ணுவீங்க? அது நடக்கலாம்.
சார், அந்த நேரத்துல நம்ம வந்து எந்த சின்னத்துல சார் வந்து நிற்போம்? பிஜேபி சின்னத்துல
அந்த சூழ்நிலை வரும்போது பாத்துக்கலாம். அந்த சூழ்நிலை வரும்போது
யூகங்களுக்கு அடிப்படையான கேள்விகளுக்கு நாங்கள் எப்படி பதில் சொல்ல முடியும்?
இல்ல, யூகம் இல்ல சார், எல்லாமே வந்து நீங்க பிடி கொடுக்காம பேசிட்டே இருக்கீங்க எந்த இடத்துலயுமே.
மாறும்
சார். இப்போ தமிழ்நாட்டுல பெரும்பாலான கட்சிகள் பாஜகவுக்கு எதிர் நிலைப்பாட்டுல இருக்காங்க. நீங்க வந்து மீண்டும் மோடி வரணும்னு சொல்றீங்க.
கேள்வியே கேட்கணும், எங்களுக்கு நீங்க பதில் சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல, அதான் முன்னாள் முதல்வர் லேடியா மோடியா, ஜெயலலிதா லேடியா மோடியான்னு கேட்டாங்க. ஆனா நீங்க வந்து மீண்டும் மோடி தான் ஆட்சிக்கு வரணும்னு சொல்றீங்க.
ஆமா, திரு நரேந்திர மோடி தான் ஆட்சிக்கு வர வேண்டும்.
இது முரண்பாடா தெரியலையா?
ஏன்னா 10 ஆண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சி தருகிறார்.
உங்க தலைவி, நீங்க தலைவி ஏத்துக்கிட்டவங்க லேடியா மோடியான்னு கேட்டாங்க.
என்னங்க நீங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி அம்மா கேட்ட கேள்விக்கு
அது அம்மா 98ல கூட்டணி சேர்ந்தாங்க, 2004ல கூட்டணி சேர்ந்தாங்க. அரசியல் மாற்றங்கள் இப்ப இருக்கிறது வந்து அண்ணன் சொன்ன கருத்து தான்.
உறுப்பினர்களோட உரிமையை மீட்பதற்கு ரெண்டாவது தர்ம யுத்தம் தொடங்கி சொன்னீங்க. ஏற்கனவே முதல் தர்ம யுத்தம் எதுக்காக தொடங்குனீங்கன்னா மீண்டும் மக்களுக்கு ஞாபகப்படுத்த முடியுமா சார்? முதல் தர்ம யுத்தம் எதுக்காக?
நீங்க எப்படி இல்லாம என்னை மாட்டி விடலாம்னு நினைக்கிறீங்க. எந்த காலத்திலும் என்னை மாட்டி விடவே முடியாது.
உங்களோட கூட்டணி கை கொடுக்குமா சார்? நீங்க சசிகலா மேடம், தினகரன் 3 பேர் பேச்சுவார்த்தை ஓரளவு முடிஞ்சுன்னு சொல்றாங்க. நீங்க கூட குறிப்பா தேனி, மதுரை
அதிமுக தொண்டர்கள் அதை விரும்புகிறார்கள்.
9 தேர்தலில் தொடர்பா நடவடிக்கை எடுக்கல நம்ம வந்து திமுக அரசு குற்றம் சாட்டுறோம். இதே
1 2 3 4 4 பேர் மட்டுமே கேட்குறீங்க, மற்றவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் வரல சார்.
கொடநாடு வழக்கை வந்து திமுக அரசு குற்றம் சாட்டுற அதே வேளையில திமுக அரசு அது கொடநாடு வழக்குல குற்றம் சாட்டுற அதே வேளையில முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் மரண மர்மம் குறித்து ஆறுமுகசாமி ஆணையம் வந்து அறிக்கை கொடுத்து ரொம்ப நாளாச்சு.
அது அது அர்த்தமில்லாத கேள்வி. அது
இது வரைக்கும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கல. அதை பத்தி நம்ம என்ன சார்
நாங்கள் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடிச்சிட்டோம் நாங்கள். அந்த நேரத்தில் கொடநாடு கொலை கொள்ளை நடந்த மாதம் ஏப்ரல் மாதம். நாங்கள் அந்த நேரத்தில் தர்ம யுத்தம் நடத்தி கொண்டிருந்தோம். ஒரு கண்டன அறிக்கையை அந்த நேரத்திலேயே வந்து நாங்கள் அறிக்கையாக விட்டிருந்தோம். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தார். முதலமைச்சர் அவர்களை விரைவாக அதை விசாரித்து உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்று அந்த நேரத்தில் நாங்கள் அறிக்கை விட்டிருந்தோம்.
அதுல அந்த இதுக்கு கேட்கல சார். ஆறுமுகசாமி ஆணையம் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மரணம் குறித்து அறிக்கை கொடுத்திருக்காங்க. இது வரைக்கும் தமிழக அரசு அந்த அறிக்கை தொடர்பாக எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. நம்ம கொடநாடு குற்றச்சாட்டு அதே வேளையில இதை நம்ம ஏன் பேச மறுக்கிறோம்?
எதுல பேசலாம்? பேசிதான் இப்போ கூட மீட்டிங்ல பேசணும்ல. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் இங்கே வந்து 3 மாசத்துக்கு நாங்கள்
அண்ணன் தானே ஒத்துக்கிட்டாரு. ஏங்க அண்ணன் தானாங்க
ஆறுமுகசாமி அறிக்கை பத்தி
ஆணையம்
ஆணையமே அமைக்க சொன்னது அண்ணன் தான். இப்ப அரசு நடவடிக்கை எடுக்கல. அவங்க ஜெகதீஸ்வரன் நீதியரசருடைய அறிக்கைப்படி அவங்க நடவடிக்கை எடுக்கணும்.
இதுக்கு என்ன
அது அரசு தான் செய்யணும். அது அண்ணனு சொல்லிட்டாரு. நடவடிக்கை எடுக்க.
நாடாளுமன்ற தேர்தலில் பலம் வாய்ந்த ஆளுங்கட்சியா இருக்கா திமுக இருக்கு. அதனை கடந்து இப்போ ஒரு பக்கம் அதிமுக அவங்க இருக்காங்க. அதை கடந்து இப்போ உங்களோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க நாடாளுமன்ற தேர்தலில்?
எந்த தேர்தலில்? இப்போ நாடாளுமன்ற தேர்தல் உறுதியாக உரிமைகளை மீட்கின்ற இந்த குழு உறுதியாக வெற்றி பெறும்.
பிஜேபி
சார்
ஆனா நீங்க ஒரே கட்சியில பயணிச்சீங்க, கிட்டத்தட்ட 9 தேர்தல்கள்ல அதிமுக தோல்வி அடைஞ்சுன்னு சொல்றீங்க.
கூட்டணியில
உங்களுக்கு இருக்க ஆதங்கம் ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்ல? இல்ல அவருக்கு வந்து யாரும் சொல்றதுக்கு ஆள் இல்லையா?
இல்லையே, எவ்வளவு சொன்னமில்ல, வெற்றி வரக்கூடிய காரணங்களை சொன்னமில்ல, கேட்கணுமில்ல, என்ன செய்யறது?
இல்ல அவர்கிட்ட இருக்க ஆளுங்க சொல்றதுக்கு ஆள் இல்லையா? அந்த அளவுக்கு கேட்கக்கூடிய ஆள் இல்லையா? இல்ல அவர்கிட்ட இருந்து சம்பந்தமா எடுத்து சொல்றதுக்கு ஆள் இல்லையா?
அவர் ஒரே கனவுலகத்திலேயே செஞ்சுட்டு இருக்காருங்க, சஞ்சரிக்கிறாரு, கனவுலகத்திலேயே சஞ்சரிச்சு இருக்காரு.
சார் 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 அதிமுக தலைமை வந்து பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சிருச்சு.
இது என்ன செய்ய முடியும்?
நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் 30-90 நாள் தான் இருக்குது, 3 மாசம் தான் இருக்குது. இந்த நிலைமையில நீங்க வந்து மோடி தான் மறுபடியும் பிரதமரா வரணும்னு சொல்றீங்க. இந்த காலகட்டத்துல இல்ல, இந்த காலகட்டத்துல அதிமுக தொண்டர்கள் யாருக்கு வாக்களிக்கணும்னு சொல்றீங்க நீங்க?
சூழ்நிலை இருக்குது அந்த மாதிரி சூழ்நிலை. அதிமுக எங்க தலைமையில இருக்க மீட்பு குழுவுடைய தொண்டர்கள், பொதுமக்கள் திரு நரேந்திர மோடி தான் வாக்களிப்பாங்க.
பிஜேபி கூட்டணியில இப்போ ஓபிஎஸ் அணி எவ்வளவு சீட்டு சார் கேட்கறதா நம்ம இருக்கு?
இருங்க, உங்கள்கிட்ட சொல்லிட்டு தாங்க கேட்போம். 5 சீட்டா, 10 சீட்டா, 20 சீட்டா, 30 சீட்டாங்கன்னா உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் கேட்போம்.
இப்போ இதுலயே முரண்பாடு இருக்கு. நீங்க 1.5 கோடி 1.5 கோடின்னு சொல்றீங்க, எடப்பாடி பழனிசாமி 2 கோடின்னு சொல்றாரு. இப்போ இந்த 50 லட்சம் இங்க அடிக்குது.
அது ஏங்க, அது சுத்த பொய்யுங்க. வாக்காளர் பட்டியலை வச்சு பாம்புல எலி கொலை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் போய் எப்படிங்க உறுப்பினர் சேர்க்க முடியும்? ஏங்க
இல்ல நீங்க குறைச்ச மதிப்பிடுறீங்களான்னு கேட்கறேன்.
எது
அவரு அதை குறைச்ச மதிப்பிடுறீங்களான்னு கேட்கறேன்.
எது
இல்ல தொண்டர்கள் ஆதரவு அண்ணன் பக்கம் இருக்கு, அவர்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டாரா?
எதுவும் இல்லை.
அது எத்தனை தடவை தான் உங்கள்கிட்ட சொல்றது?
நீங்க சுத்தி சுத்தி வந்தாலும் அந்த பள்ளி வரும்.
திமுக கூட்டணியில
ஏன் தொடர்ந்து தொடர்ந்து சட்டப்பேரவை கூட்டத்தொடர் திறக்கும் போது பூரா எதிர்கட்சி துணைத் தலைவர்ங்கிற கேள்வி மிகப்பெரிய விவாதம்
நீ நீ தம்பி தம்பி இருங்க, நீங்க பேசி வச்சிருக்க கேள்வி தானே, கேளுங்க.
இல்ல இல்ல இல்ல
எதிர்கட்சி துணைத் தலைவர், ஆனா எதிர்கட்சி துணைத் தலைவர் போஸ்டிங்கிறது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இதை வந்து திமுக ஆதரவோட தான் நீங்க இருக்கீங்க, அதனாலதான் திமுக எந்த நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிற மாதிரி.
இல்ல, இப்ப நான் எதிர்கட்சி துணைத் தலைவரே இல்லைங்க. நான் போறேன். அந்த பதவி சட்டமன்ற விதிகளின்படி கிடையாது. எதிர்கட்சி தலைவருக்கு தான் இருக்கு. எதிர்கட்சி தலைவருக்கு மற்ற கட்சியினுடைய நிலைமையை சொல்றாங்க. சபாநாயகருடைய தனி விருப்பம், உரிமை. அது ஒரே பதவி சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் மட்டுமே இருக்கிறது.
அண்ணே நீங்க
வேறு எந்த பதவியுமே சட்டமன்ற விதிகளில் இல்லை என்று ஏற்கனவே சபாநாயகர் தெரிவித்த வழக்கம் சொல்லியிருக்காரு. எனக்கு தரப்பட்டிருக்கின்ற இருக்கை முன்னாள் முதலமைச்சர் என்ற நிலையில் எனக்கு பதவி அந்த இருக்கை ஒதுக்கப்பட்டிருக்கு.
சார், திமுக
சார், உங்களுக்கு இந்த மன வருத்தம் இருக்கா சார்? நம்ம அதிமுக வெட்டி கட்ட முடியலங்கிற மன வருத்தம் உங்களுக்கு இருக்கா?
எதுக்கு என்ன இருக்காதாங்க?
அதிமுக
45 வருஷம் இந்த இயக்கத்துக்காக வேண்டிய அடிப்படை உறுப்பினர்கள் இருந்து ஒரு நகரத்துல பிரதிநிதியாக, வார்டுல பிரதிநிதியாக இருந்து அண்ணா அவங்க வந்து 1982 இளைஞர் அணியில பொறுப்புல இருந்தார், மாநில செயலாளர். அவர் தான் முத முதல்ல எனக்கு வந்து பெரியகுளம் நகர இளைஞரணி துணை செயலாளர் பதவி கொடுத்தார். அந்த பதவியில் இருந்து அதுக்கடுத்து அவர் நகர செயலாளராக 8 ஆண்டுகள் தமிழக பெரியகுளம் நகராட்சியில மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர், மாவட்ட செயலாளர், நகர்மன்ற தலைவர், 2001 இதுவரை சட்டமன்ற உறுப்பினர், மந்திரி, முதலமைச்சர் இப்படி பதவிகளில் இருக்கிறோம். விசுவாசத்துக்கு என்ன ஒரு கட்சியினுடைய தொண்டன் எந்த நிலையிலிருந்து பாடுபடணுமோ அந்த நிலை தான் நான் பாடுபட்டேன். தலைவர் என்ற நிலையில் நான் இதுவரை நான் எண்ணியது கூட கிடையாது. இதை தெரிஞ்சுக்கங்க. எல்லா பதவியும் மாண்புமிகு அம்மா அவர்களாக பார்த்துத்தான், அண்ணன் போன்றவர்களால் பார்த்துத்தான் எனக்கு கொடுக்கப்பட்டதை ஒழிய நானாக குறுக்கு வழியில் சென்று எந்த பதவியும் நான் வாங்கல.
சார், திருமதி வி.கே. சசிகலா வரும் 24ஆம் தேதி கிரகப்பிரவேசம் விருது கொடுப்பதா தகவல் வந்திருக்கு. அதுக்கு நமக்கு அழைப்பு வந்திருக்கா? அழைப்பு வந்தா நம்ம வந்து கிரகப்பிரவேச விருந்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
எப்படியாவது ஒரு சிக்கலான கேள்வி கேட்டு நீங்க எப்படியாவது மாற்ற வைக்க நினைக்கிறீங்க. அதான் உங்களுடைய நோக்கம். அழைப்பில் வரவில்லை, அழைப்பில் வந்தால் செல்லுவேன்.
சரிங்க,
அப்புறம் நான் சொல்லுங்க, ஏதாவது இருக்கா?
வேற ஒன்றும் இல்லையா?
இல்ல
சரி,
சும்மா கேளுங்க, பரவாயில்ல கேளுங்க,
இல்ல தனியா வந்து வந்துடுறேன்.
சார், நான் கேட்டதுக்கு நான் பதில் இல்லை சார்.
நான் தனியா கேட்கிறேன்.
என்ன கேட்டீங்க சொல்லுங்க.
ஏய் சொல்லுங்க சார்.
முதல் தர்ம யுத்தத்துக்கான மக்களுக்கு மீண்டும் ஞாபகப்படுத்தணும்னு கேட்டேன், எதுக்காக பண்ணோம்?
முதல் தர்ம யுத்தம் நடத்தியதற்கு பின்னாலே இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலை என்ன? இன்றைக்கு இருக்கு நாங்கள் யாரை எதிர்த்து நாங்கள் தர்ம யுத்தம் நடத்துகிறோமோ நாங்கள் எல்லாரும் மனவிட்டு இன்றைக்கு கழகம்தான் முக்கியம் என்ற நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறது.
சார், வரும் தேர்தலில் குறுகிய காலம் இருப்பதால உங்க அணிக்கு வந்து இரட்டை இலை சின்னம் கிடைக்கவில்லை என்றால் எந்த சின்னத்துல நாடாளுமன்றத்தில் போட்டியிட போறீங்க?
உறுதியாக நாங்கள் இரட்டை இலை சின்னத்தில் நிற்போம்.